தொழில் விருத்தியாக அதிகமான வாடிக்கையாளர்கள் ஆகர்ஷணமாக. வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கிய பின் வெள்ளிக்கிழமை தோறும் பிரம்ம முகூர்த்தம் நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் அல்லது சுக்கிர ஓரையில் கீழ்காணும் பிரயோகத்தை செய்வது வர தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். அதிகமான வாடிக்கையாளர்கள் வரத் தொடங்குவார்கள். ஒரு புது செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் பொடி செய்து போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு கீழ்கண்ட மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மேற்கு நோக்கி அமர்ந்து ஜெபித்த பின்னர் அந்த நீரை கடை தொழிற்சாலை முழுவதும் தெளித்து விடவும். பழம்புரி சங்கில் நீரை ஊற்றி தெளித்தால் சிறப்பான பலன் உண்டாகும். தெளித்து முடித்த பின்னர் நீர் மீதம் இருந்தால் அதை மேனேஜர், முதலாளி அல்லது காசாளர் அறையில் ஈசான மூலை பலகை போட்டு அதன் மேல் வைக்கவும். கீழ்கண்ட மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள்.